கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் இன்று ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 15வது வசனம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த உலகத்திலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான வேதத்தில் நடக்கிற காரியம் எல்லாமே தீர்க்கதரிசிகளால் முன்குறித்தே அறிவிக்கப்பட்டவையாக இருக்கிறது. அதுபோலதான் ஒரு மேசியா பிறப்பார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஜனங்களுக்கு அது எப்போது பிறப்பார் என்று தெரியக்கூடாத ஒரு விஷயமா இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உதிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜனங்கள் இருளான ஒரு தேசத்தில் இருக்கிறார்கள், மரண இருளில் இருக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள். பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் இருந்த அது ஒரு காலம் இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த 400 வருடங்களிலே ஜனங்களுக்குள்ளே இருந்த காலங்கள் ஒரு மிகப்பெரிய குழப்பமான காலங்கள், ஒரு இருளான ஜனங்களாக இருக்கிறார்கள், ஒரு எல்லா நோயப்பட்டிருக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள், பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள். அந்த இடத்துல வேதத்தில் இருந்த எல்லா விதமான கருத்துக்கள், எல்லா விதமான காரணங்கள் எதுவுமே நடைபெறவில்லை. எல்லாருக்கும் யாரும் எதுவும் சொல்லப்படாத ஒரு இருண்ட காலமாக இருக்கிறது. அப்போது ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒரு பெரிய ஒரு வெளிச்சமாக பிறக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவர் ஒரு பெரிய ராஜாவான தேவன். ஏரோது ராஜாவுக்கு அறிவிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா வானசாஸ்திரிகள் வந்து சொல்றாங்க, இஸ்ரவேலுக்கு யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிற ராஜா எங்கே என்று சொல்கிறார். சொல்லி கேட்கும்போது அவர் மிகவும் பயந்தார்கள், மிகவும் கலக்கமடைந்தால் பார்க்கிறோம். அப்படின்னா நாமெல்லாம் யார் ராஜா, ஒரு ராஜா பிறந்திருக்கிறதுன்னு சொல்கிறாமே, யாரா இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். கிழக்கே இருக்கிற நட்சத்திரம் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சாஸ்திரி சொல்லும்போது அவனும் அவன் கூட இருந்த எல்லாம் மிகவும் பயந்தார்கள், கலக்கமடைந்தார்களாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப சொல்றாரு, நீ போய் அந்த பிள்ளை குறித்து திட்டமாக விசாரித்து கொண்டு வா என்று ரகசியமாக அவனை அனுப்பி வைக்கிறார். ஏனென்றால் ஒரு ராஜா பிறக்கிறார் என்றால் அவர்கள் மிகவும் பயந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஒரு ராஜாவாக எப்படி இருந்தார்? இந்த உலகத்திலே ஒரு ராஜாவான ஒரு தேவன், ஒரு அரண்மனையில் பிறக்காதபடி, ஒரு பெரிய ஒரு உலகத்தின் அதிபதியானவர்களுக்கு பிறக்காதபடி, உலகத்தின் ஒரு பெரிய ராஜாவாக பிறக்காதபடி, சாதாரண ஒரு மனிதனாக ஒரு ஏழ்மையின் கோலமாக இந்த உலகத்தில் பிறக்கிறார். ஒரு ஏழையான ஒரு யோசேப்புக்கும் மரியாளுக்கும் அவர்கள் பிறக்கிறார். சாதாரண ஒரு ஏழ்மை கோலத்திலே தன்னைத்தானே தாழ்த்தி இந்த உலகத்தில் பிறந்து இந்த இருளான ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்க, இருளிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சி கொடுப்பதற்காக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். ஆண்டு பிறந்த செய்தி பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் இந்த உலகத்துல யார் என்ன பிறந்தாலும் ஒரு பிரதமராக இருக்கலாம், அல்லது குடியரசுத் தலைவர் இருக்கலாம், அல்லது உலகத்தின் பெரிய அதிபர்களாக இருக்கலாம், யாருடைய பிள்ளைகளாக பிறந்தாலும் சாதாரணமாக சொல்லப்படுவார்கள். அதாவது அவர்களுக்கு இன்னாருக்கு இன்னாருடைய மகன், இன்னாருக்கு என்னுடைய பிள்ளை, என்னுடைய பெண் பிறந்திருக்கிறது என்று சாதாரணமாக அறிவிக்கப்படும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேய்ப்பர்கள் சொல்லப்படுது அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வந்திருக்கிறார் தேவன், தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கார் என்று சொல்வதை பார்க்கிறோம். தாவீதின் மைந்தனா குமாரனுடைய இயேசு கிறிஸ்து அவர் எப்படி பிறந்தார்? அவர் பிறந்த அந்த அந்த விஷயம், அந்த செய்தி ஒரு நற்செய்தியாக உலகமெங்கும் பரவியது என்று சொல்லி பார்க்கிறோம். உலகமெங்கும் எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நற்செய்தியான ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த நற்செய்தி எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கிறது. ஏரோது போன்ற ராஜாக்களுக்கு மட்டும்தான் ஒரு பயமா இருந்தது. ஆனால் மேய்ப்பர்களுக்கு மற்ற எல்லாருக்குமே, அந்த வானசாஸ்திரி எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு காரியம் இருக்குது. அவர்களெல்லாம் போய் ஆண்டவரை பணிந்து கொண்டார்கள். ஆண்டவர் அவருடைய ஊழியத்தின் பாதையில செல்லும்போது கூட பார்த்தீங்கன்னா இருளில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கட்டப்பட்டிருக்கார்கள், எல்லாரும் பிசாசின் பிடியில் இருக்கிறார்கள், எல்லாரும் வியாதிஸ்தர்களாக இருக்கிறார்கள். மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். எல்லாம் மரணத்தில் இருளில் இருக்கிறார்கள் ஜனங்களா இருக்கிறார்கள். வேதத்தின்படி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பாவ ரட்சிக்க கிறிஸ்து உலகத்திலே வந்தார் என்று பார்க்கிறோம். நம்ம எல்லா பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக ஆண்டவர் இந்த உலகத்திலே தம்மை தாமே வெறுமையாக்கி, தம்மை தாமே அடிமையின் ரூபம் எடுத்து தாழ்த்தி இந்த உலகத்திலே வந்தார். அவருடைய பிறப்பு எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நற்செய்தியாக அறிவிக்கப்படுகிறது. எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நல்ல காரியத்தை இருளில் இருக்கிற ஜனங்களுக்காக ஆண்டவர் எல்லா இடத்திலும் போயிட்டு அந்த ஜனங்களை ஒரு வெளிச்சத்துக்கு கொடுப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்று பார்க்கிறோம். மரண இருளின் தேசத்தில் இருக்கின்றவர்கள் என்ன பண்ணாங்க? அவர்களுக்கு மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஆண்டவர் தேவன் ஒளியாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பிதாவின் குமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒரு ஒளியாக வந்திருக்கிறார். இருளிலே இருந்த ஜனங்கள், இருளிலே நடந்த ஜனங்கள், இருளிலே இருந்த ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை உன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த அந்த நேரம், அந்த நாட்கள் முதல் இப்போ வரைக்கும் ஒரு பெரிய வெளிச்சமாக இருக்கிறது. நாம கூட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கட்டுகள்னாலும், எல்லா விதமான அந்தகார கிரியையினாலும், பிசாசின் பிடியினாலும் நாம அகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த உலகத்துல நமக்காக வந்திருக்கிறார், நம்முடைய பாவங்களுக்காக வந்திருக்கிறார். நமக்காக அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டியானவர் இந்த உலகத்துல வந்து நம்மையே அவர் தெரிந்தெடுத்து நம்ம மீட்டெடுப்பதற்கு இந்த உலகத்துல வந்திருக்கிறார். அப்படிதான் ஆண்டவர் நம்ம மீட்டெடுத்து நம்மை இந்த உலகத்திலே ஒரு நித்தியமான ஒரு வீட்டில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக வந்த நம்முடைய ஆண்டவர் நம்மை மரண இருளிலே வராதபடி, நம்மை பிசாசின் கிரியிலே தொடாதபடி, நம்மை மரணில் நடக்கிற பிள்ளைகளாக இல்லாதபடி, இருளிலே இருக்கிற ஜனங்கள், இருட்டில் இருந்த ஜனங்களை எப்படி ஒரு வெளிச்சத்தில் கொண்டு வருவதற்காக அவர் வந்து எப்படி எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை சொன்னாரோ, எப்படி சுகப்படுத்தினாரோ, அவருடைய போதனை எல்லாம் அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறவா இருந்தார். அவர் தேவன் ஆவியா என்ன தேவன் ஒரு மனுஷனாக இந்த உலகத்துல வந்தார். ஒரு ஒளியான ஒரு தேவனாக வந்தார். அந்த ஒளியாக வந்து எல்லா ஜனங்களையும் என்ன பண்ணாரு? அவர் பார்த்தார், பாதுகாத்தார்.
அந்த இருளானது அந்த ஒளியை பற்றி கொள்ளவில்லை என்று பார்க்கிறோம். எந்த இருட்டுமே அவர் ஒன்றும் செய்யாது. இப்போ கூட நீங்க இன்றைக்கும் ஒரு இருளான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இருளான ஒரு மரண இருளை நீங்க இருக்கலாம். உங்களுடைய கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் ஏராளமா இருக்கலாம். நம்ம தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்று இருக்கலாம். நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நம்புங்கள், விசுவாசமா இருங்கள். ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துல வந்தார் என்று அந்த விசுவாசத்தை கொண்டு நீங்க இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். மரண இருளில் இருந்த ஜனங்கள், மரண இருளில் நடந்த ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை காண்கிறார்கள். அதுதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த வெளிச்சத்தை நீங்க பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அதிகமாக நேசிக்க பரிசுத்தமான தகப்பனே, இந்த புதிய நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, மரண இருளில் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கும் தகப்பனே, எங்களுக்காக இந்த உலகத்திலே வந்தீர். எங்களுக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி எங்களை மீட்டெடுப்பதற்காக ஆண்டவரே தாய்மையின் கோலம் எடுத்து ஆண்டவரே நீர் வந்தீர் தகப்பனே. எங்களுக்கு அப்படியான அந்த ஒரு வெளிச்சத்தை தாங்க தகப்பனே. இருளான வாழ்க்கை எங்களை விட்டு அகற்றுங்க தகப்பனே. ஏசப்பா, நான் உம்மை நம்பி இருக்கிற எங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யணுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டி வரோம் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.